எடப்பாடி பழனிசாமியோடைய தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அந்த சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களம் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இல்லை அதற்கு முன்னாடி வந்து சூடு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலேருந்து போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சவச்சவன் அப்படியே போயிட்டே இருந்தது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு யாருக்கும் ஒன்றும் புரியல. பட் எடப்பாடி பழனிசாமி அந்த களத்தில் சுற்றுப்பயணம் அப்படின்னு இறங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து அவரை எதிர்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவுக்கு வந்து ஒரு பக்கம் எடப்பாடி, ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் சீமான், ஒரு பக்கம் விஜய், இப்படி நாலு பேர் இருந்தாங்க. அப்போ திமுக எப்படி விளையாடினாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவரை வம்புக்கு இழுக்கிறது, அவரை பற்றி பேசுறது, அதை அப்படியே விட்டுட்டு அண்ணாமலை, அதை அப்படியே விட்டுட்டு சீமான், அதை அப்படியே விட்டுட்டு விஜய், இப்படியே இந்த ரொட்டேஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க விளையாண்டுருந்தாங்க. இவங்க யார் கேட்குற கேள்விக்கும் ஸ்டாலின் பதில் சொல்ல மாட்டார், திமுக பதில் சொல்லாது. இவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி தினமும் கேள்வி கேட்கிறாரு, அண்ணாமலை அவர்கள் தினமும் கேள்வி கேட்கிறாரு, சீமான் கேட்கவே வேண்டாம், விஜய் அவர்கள் எப்பவெல்லாம் அவர் கட்சிக்காரங்க கிட்ட பேசுறாரோ அப்போ வந்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஆனால் எந்த கேள்விக்குமே திமுக ஸ்டாலின் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வெர்சஸ் ஸ்டாலின் அப்படின்னு அந்த களத்தை வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன் டு ஒன் அப்படின்னு ஆகும்போது ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். அதற்கு உதாரணம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற அந்த இஷ்யூ. கோயில் பணத்தில் கல்லூரிகள் கட்டுவதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசினதுக்கு ஸ்டாலின் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. ஸ்டாலினுடைய பேச்சுக்கும் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்திருக்காரு. அது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஸ்பீச் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். திமுகவுடைய ஃபார்முலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எதிராளியை வந்து எப்பவுமே ரொம்ப தரக்குறைவாக, அசிங்கமாக, இழிவாக, அருவருப்பாக தான் நடத்துவாங்க. அப்படித்தான் பேசுவாங்க. இது வந்து ஏதோ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி தீப்பொறி ஆறுமுகம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அஞ்சு அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க இல்லை, மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களே அப்படி தான் பேசுவாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஆ ராசா பேசின ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும். உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு மலேரியா அதை போல் வந்து நாங்கள் சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசினது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு பிறகு ஆ ராசா அதே விஷயத்தை பற்றி பேசினார். அவர் என்ன பேசினார் தெரியுமா? நீங்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி டெங்குவையும் மலேரியாவையும் வந்து ஒப்பீடு செஞ்சுருக்கீங்க, அப்படி செய்யக்கூடாது. அவங்க வந்து அதை பற்றி பேசவே யோசிக்கிற அளவுக்கு அருவருப்பா, அசிங்கமா, இழிவா இருக்கிற விஷயத்தை வந்து நீங்க பேசணும். சனாதனத்தை வந்து தொழுநோயோட ஒப்பிடணும், சனாதனத்தை வந்து எய்ட்ஸ் நோயோட ஒப்பிடணும். அந்த மாதிரி வந்து நீங்க பேசியிருந்தீங்க அப்படின்னா அவன் எதிராளி பேசவே மாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் ஃபார்முலா. நான் சொன்னேன் இல்லையா, எதிராளியை வந்து அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அவரை வந்து இழிவுபடுத்துறது, தரக்குறைவாக பேசுறது. இவங்க வந்து எடுத்த உடனே அந்த பாயிண்ட்டை தான் பண்ணுவாங்க. அதற்கு பிறகுதான் நம்மளுடைய கேள்விக்கு பதில் வரும். அவங்க எடுத்த உடனே அடிக்கிறது தான். அதனால தான் திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த பிரபலங்கள் அல்லது தொழிலதிபர்கள் அல்லது வந்து சினிமா பிரபலங்கள் இல்லை டிவியில் பிரபலங்கள், சமூக வலைதள பிரபலங்கள் யாருமே வந்து அதுக்கு யோசிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுகவை எதிர்த்து பேசினா அவங்களுடைய முதல் தாக்குதல் உங்களுக்கு பர்சனல் அட்டாக்காக தான் இருக்கும். உங்களை வந்து தரக்குறைவாக பேசுவாங்க, உங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க, உங்களை வந்து அப்படியே கீழே இறக்கிடுவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே யாருமே பேசுறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும். ஆ ராசா வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தாயை பற்றி, அவருடைய பிறப்பை பற்றி அசிங்கமாக பேசினார். அதுதான் வந்து திமுக. திமுகவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பொன்முடி ஆகட்டும், கே கே எஸ்எஸ்ஆர் ஆகட்டும், ராஜகண்ணப்பன் ஆகட்டும், எல்லாருமே வரிசையாக மாற்றுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களுடைய டிஎன்ஏலேயே இந்த அசிங்கம் தான் இருக்கு. அசிங்கம் பிடிச்ச கட்சி தான் வந்து திமுக. அதில் வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இந்த கோயில் விஷயத்தை பற்றி பேசினதுக்கு ஸ்டாலின் அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்காரு. ரிப்ளை என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி வந்து கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அவருக்கு எழுதி தரவங்க யாரோ வந்து வடிவேலு பட ரசிகர்கள் போல இருக்கு. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணுறது. அப்படி அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுக்கு என்ன ஒரு நினப்பு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பதிலே சொல்ல முடியாமல் இந்த மாதிரி வந்து அர்த்தமே இல்லாமல் ஒரு விமர்சனத்தை வச்சுட்டோம் அப்படின்னா அதை வந்து இவங்க பெருமையாக நினச்சிக்குவாங்க. பத்தியா எங்கள் தலைவர் எப்படி வந்து பதிலடி கொடுத்தாருன்னு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போ இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா அதே மாதிரி தரக்குறைவாக நம்மளும் பேசணும். அப்போ அப்படி பிடிச்சி இழுக்கிறது தான் இவங்களுடைய வேலையாக இருக்குது. அது போக இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை திமுக எப்படி சந்திக்க போறாங்க அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை விஷயத்தை வச்சு தான் சந்திக்க போறாங்க. இதை வந்து நான் கொஞ்ச நாள் முன்னாடியே பேசியிருந்தேன். இந்த பாஜக எதிர்ப்பை நியூட்ரலைஸ் பண்ணாம எந்த கட்சிக்கும் வந்து வெற்றி கிடையாது. திமுகவை நீங்கள் வீழ்த்த முடியாது. இந்த பாஜக எதிர்ப்பை எப்படி நியூட்ரலைஸ் பண்றது? அதை வந்து அதிமுக தான் செய்யணும். அவங்க செய்யலை அப்படின்னா நீங்க திமுகவை வீழ்த்த முடியாது, அந்த எதிர்ப்பை வந்து நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. இப்போ இதை சொன்னதுக்கு வந்து நிறைய அதிமுக நண்பர்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. ஏங்க பாஜக மேல திமுக வைக்கிற விமர்சனத்துக்கு அதிமுக எதுக்குங்க போய் முன்னாடி நிற்கணும், நாங்கள் எதுக்குங்க போய் தலையை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு சரியான உதாரணம் இந்த விஷயத்தையே எடுத்துக்கோங்களேன். இப்போ கோயிலை பற்றி இவர் பேசின உடனே ஒட்டுமொத்த திமுக ஈகோ சிஸ்டமும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பார்த்தீங்களா இவர் வந்து பாஜக குரல்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு பிளேட்டை திருப்பிட்டாங்க. பாஜக எங்கேயாவது வந்து கோயில் நில பணத்துல வந்து கல்லூரிகள் கட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்கா? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? பாஜக வந்து கல்விக்கு எதிரானவர்கள், ஏழை மாணவர்கள் படிப்புக்கு எதிரானவர்கள் அப்படின்னு இவங்க வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க இல்லையா, அதற்குள்ள எடப்பாடி பழனிசாமியை இழுக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் நாக்பூர் தலைமையகம் சொன்ன மாதிரி பேசுறாரு. அதனால தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். கொடுத்த காசுக்கு மேல கூவுறார். அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா பாஜகவோட கொள்கையே எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. இப்போ இதெல்லாம் வந்து சொல்றதன் மூலமாக இவங்க என்ன டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத பயன்படுத்தி அதிமுகவை எதிர்கொள்றது. இரண்டாவது, அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துவது. என்ன தலைவர் இப்படி பேசிட்டாரு, இது பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு அவங்களே நினைக்கிற அளவுக்கு இவங்களுடைய பதிலடி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஃபார்முலாவாக இருக்க போகுது. எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினாலும் என்ன கேள்வி கேட்டாலும் திமுக என்ன பண்ண போறாங்க அப்படின்னா அதை வந்து பாஜகவோட லிங்க் பண்ணிடுவாங்க. பாஜகவோட லிங்க் பண்ணி, அமித்ஷாவோட லிங்க் பண்ணி, மோடியோட லிங்க் பண்ணி, பார்த்தீங்களா இவங்க இப்படி பேசுறாங்க, இது வந்து பாஜகவுடைய குரல், பாஜக கேட்குற கேள்வியை தான் இவரும் கேட்கிறாரு, கட்சியவே வந்து அடகு வச்சுட்டாரு, கட்சியவே வந்து பாஜகவோட சேர்க்க போறாரு, இப்படித்தான் வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்க போறாங்களே தவிர அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்பவும் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லலை. யோ, இத்தனை பணம் இருக்கு, இவ்வளவு கடன் வாங்குறீங்க, அது போக எதுக்கியா அறநிலையத்துறை கோயில் பணத்திலேருந்து எடுத்து கல்லூரிகள் கட்டுறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இவங்க பதில் சொல்லலை. இவங்க எப்படி திருப்புறாங்க பார்த்தீங்களா, இவங்க கல்விக்கு எதிரானவர்கள்னு திருப்புறாங்க. ஸோ அப்போ இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதைத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி நேற்று பண்ணியிருக்காரு. அவர் வந்து தான் என்ன பேசினேன் அப்படிங்கிறதுக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. ஒரு அறநிலையத்துறை பணத்தில் அல்லது கோயில் பணத்தில் நீங்கள் வந்து கல்லூரிகள் கட்டினீங்க அப்படின்னா அந்த கல்லூரியை வந்து நாளைக்கு விரிவாக்கம் செய்யறது ரொம்ப கஷ்டம். மறுபடியும் அந்த பணத்துல இருந்து அவங்க பணம் கொடுத்தா தான் வந்து நீங்க விரிவாக்கம் செய்ய முடியும். இன்னைக்கு காலம் வேகமா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இவங்க லிஸ்ட் போடுறாங்க இல்லையா, இத்தனை கல்லூரிகள் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கு அல்லது கோயில் பணத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு, அந்த கல்லூரிகள் எல்லாம் வந்து தரம் உயர்த்தப்பட்டதா? இல்லை, அப்படியே இருக்கு. அப்போ அதன் மூலமாக பாதிக்கப்பட போவது யாரு? மாணவர்கள். அப்படி மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அரசாங்கம் நேரடியாக பணத்தை போட்டு அந்த கல்லூரிகளை கட்டணும். அப்படி கட்டும் போது நாளைக்கு வந்து ஒரு புதுசு டெக்னாலஜி வருது, அந்த டெக்னாலஜி அந்த கல்லூரியில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா உடனடியாக அரசாங்கம் பணம் கொடுக்கும், அதை செய்ய முடியும். இதற்காகத்தான் நான் வந்து கோயில் பணத்தில் வேண்டான்னு சொன்னேன், மாணவர்கள் மீது அக்கறை இருப்பதனால் தான் வேண்டாம்னு சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்காரு. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமும் கூட, அது நல்ல விஷயம்தான். அது எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு நான் கூட நினைச்சேன், அதை வந்து கரெக்டாக எதிர்கொண்டாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் எடப்பாடி பழனிசாமி பண்ணது என்ன அப்படின்னா, திமுகவுக்கு வலிக்கிற இடத்துல அடிக்கணும். திமுக எப்பவுமே அதை எதிராளிகளுக்கு அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை பற்றி ஏதாவது பேசணும் அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் தூத்துக்குடி விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இல்லையா, நான் டிவி பார்த்துக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு, அந்த ஒரு விஷயத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அதே மாதிரி ஒரு ஃபார்முலாவை தான் திமுகவுக்கு எதிராக நீங்கள் பயன்படுத்தணும். நேற்று எடப்பாடி பழனிசாமி அதை தான் பண்ணியிருக்காரு. உங்கள் அப்பாவுக்கு வந்து பேனா செலவைக்க எண்பது கோடி ரூபாய் உங்ககிட்ட பணம் இருக்கு. உங்க பையன் உதயநிதி ஸ்டாலின் கார் ரேஸ் நடத்துறதுக்கு நாற்பது கோடி ரூபாய் உங்ககிட்ட பணம் இருக்கு. ஆனா மாணவர்களுக்கு கல்லூரி கட்டுவதற்கு மட்டும் உங்ககிட்ட பணம் இல்லையா? என்னாச்சு பணமெல்லாம் திவால் பண்ணிட்டீங்களா அப்படின்னு வெளிப்படையாக கேட்டிருக்காரு. இதுதான் வந்து அரசியல் களம். இப்படித்தான் வந்து திமுகவை எதிர்கொள்ளணும். இது வலிக்க ஆரம்பிக்கிற போது தான் அவங்க டென்ஷன் ஆவாங்க, இப்படி பேசிட்டாரே அப்படின்னு வார்த்தை விடுவாங்க. அவங்கள வந்து அந்த சமநிலை இழக்க வைக்கிறது, அவங்களுடைய அந்த பேலன்ஸை வந்து இழக்க வைக்கிறது, அவங்களுடைய அந்த கூலாக இருக்காங்க இல்லையா, அதை வந்து இழக்க வைக்கிறது தான் இங்கே அரசியல் சாணக்கியத்தனம். அதை வந்து சரியான பாயிண்டை வந்து எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக பிடிச்சிருக்காரு. ஏன்னா இதை வந்து தான் அண்ணாமலை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். நீங்கள் கரெக்டாக யோசிச்சு பாருங்க, அவருடைய கேள்வி அவருடைய பதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி திமுகவுக்கு எங்கே வலிக்குமோ அங்கே அடிப்பார். இப்போ திமுக வந்து அண்ணாமலையை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, நான் ஒன்றும் வாரிசு அரசியலில் வரல, எங்கள் அப்பா விவசாயி, நான் படித்து படிப்படியாக தான் மேலே வந்து இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிப்பார், குத்தி காமிப்பார். அப்படி செய்யணும், அதுதான் அரசியல். அப்படித்தான் திமுகவை எதிர்கொள்ளணும். அந்த அந்த ரூட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்போ தான் வந்திருக்காரு. இதற்கு மேலே இந்த அரசியல் களம் எப்படி இருக்குது, இதற்கு வந்து திமுக எப்படி பதில் சொல்ல போகிறாங்க? அவங்க எப்பவுமே கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த கோயில் பணத்தில் கல்லூரி அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லலை. பணம் என்னாச்சு, வரி பணம் என்னாச்சு, ஏன் வந்து அரசாங்கம் கோயில் பணத்தை எடுக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இவங்க இன்னும் பதில் சொல்லலை. பட் பதில் சொல்கிற வரைக்கும் இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த அரசியல் களத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.